ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்றைக்கு மழைக்கால கூட்டத்தொடர், நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குது சார். எதிர்கட்சிகள் முக்கியமான பிரச்சனைகளை எழுப்புவதற்காக தயாராக இருக்கின்றன. அதை எதிர்கொள்றதுக்கு ஆளும் தரப்பும் தயாராக இருக்குதுங்கிற மாதிரி செய்திகள்ல போட்டிருக்கிறாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து 3 முக்கியமான பிரச்சனைகளுக்கு பிரதமர் பதில் சொல்ல வேண்டும் இந்த கூட்டத்தொடர்ல அப்படின்னு சொல்றாங்க. அந்த 3 பிரச்சனைகளை பற்றியும் பேசலாம். ஆனா இவங்க இதெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜூலை 23ல இருந்து 26 வரைக்கும் யுனைடெட் கிங்டம், ஐக்கிய ராஜ்யமுக்கும்
மால்தீவ்ஸ்.
மாலத்தீவுகளுக்கும் பிரதமர் பயணம் போகிறார்ங்கிற செய்தியும் சேர்ந்தே இருக்குது. அதுக்கப்புறமும் செஷன் நடக்கும், வந்து கலந்து கொள்வார் அப்படின்னு நம்பலாம். பட் பதில் சொல்வாரா? பஹல்காம் தாக்குதல், அதை ஒட்டிய சிந்தூர் நடவடிக்கை, பீகார்ல வாக்காளர் பட்டியல் திருத்தம், சிறப்பு திருத்தம் சரிபார்த்தல் முறைகள், அதுக்கப்புறம் 5 போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சுட்டு வீழ்த்தப்பட்டதுன்னு அவர் சொல்றாரு இந்த போர்ல. அது எந்த நாட்டுக்கு எத்தனை விமானம் அல்லது எல்லாமே ஒரே பக்கமாங்கிறது எல்லாம் தெரியல. பட் அது அவர்கிட்டேருந்து வரக்கூடிய சர்ச்சைக்குரிய செய்திகளை India எப்படி எதிர்கொள்கிறதுங்கிறதுக்கான பதிலை நாடாளுமன்றத்துல பிரதமர் சொல்லணும்னு இவங்க எதிர்பார்க்கறாங்க. இது எல்லாம் நாடாளுமன்றத்துல என்ன நடக்கும், நடக்காது, அல்லது இந்த பிரச்சனையினுடைய தீவிரத்தன்மை என்ன, ஏன் பேசணுமா அவசியம் அங்க, இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பாக்குறீங்க சார்?
நம்பர் 1, இந்த 5 விமானங்கள்ல அவரே சொன்னார் எந்த நாட்டு விமானம்னு அவர் குறிப்பிடல. ஆனா நம்முடைய சீனியர் ஆர்மி ஜெனரல் ஒருத்தர் வந்து சிங்கப்பூர்ல நடந்த ஒரு பன்னாட்டு கூட்டத்துல வந்து அட்மிட் பண்ணியிருக்காரு, நம்முடைய விமானம் வீழ்த்தப்பட்டதுங்கிறத அட்மிட் பண்ணியிருக்காரு.
குறிப்பிடல.
இப்ப இதுக்கு வந்து இவங்க பதில் சொல்லணும் கண்டிப்பா. எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டன, எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டன, நம்ம ஊர்ல இருந்தது வந்து நம்ம எல்லைக்குள்ள இருந்தது வீழ்த்தப்பட்டதுன்னு செய்தி வருது. அதனால பைலட் சேஃபா இருக்காருன்னா பைலட்டே அந்த நேரம் அந்த இடத்துல இல்லைங்கிற அர்த்தமாகுது. அப்படின்னா இந்த விமானங்களுடைய ஆன்டி மிசைல் ப்ரோக்ராம் எந்த அளவுக்கு பாதுகாப்பானதாக இருந்தது போன்ற வினாக்கள் எழுகின்றன. இதுக்கு அவர் பதில் சொல்லணும். அதே மாதிரி தான் மற்ற ரெண்டுக்குமே பகல்காம்ல வந்து இப்போ வந்து அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, இது தைஷி தொய்பாவுடைய ஃப்ரண்ட் ஆர்கனைசேஷன் தான் இதை நடத்துனது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, 200 கிலோமீட்டர் தள்ளி இங்க வந்து நம்முடைய இந்தியர்களை வந்து 26 பேரை சுட்டு கொன்னுட்டு மறுபடியும் 200 கிலோமீட்டர் எப்படி போனாங்க? அவங்களுக்கு நிச்சயமா ஹெலிகாப்டர் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எப்படி போனாங்க? அது வரைக்கும் நம்முடைய இது வந்து இப்ப பாதுகாப்பு படைகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதுக்கு பிரதமர் பதில் சொல்லி தான் தீரணும்.
அவங்க போயிட்டாங்கிறது உறுதியா சார்? இங்க காஷ்மீருக்குள்ளவே அல்லது இந்த India வுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
இருக்கலாம், இருக்கலாம், இன்னும் இருக்கலாம். இருந்தா அது இன்னும் கஷ்டமா இருக்கு. அப்படி இருந்தா நம்முடைய உளவு அமைப்புகள் வந்து என்ன செய்யறாங்கிற கேள்வி அடுத்து வருது. எப்படி பார்த்தாலும் அவங்களை இன்னும் பிடிக்கல, அவ்வளவுதான். அடுத்து வந்து பீகார் சொல்லுங்க.
ஆனா தோற்றுவிக்கப்பட்ட பயங்கரவாதத்தை அங்கிருந்து ஊக்குவிக்கிற இடத்துல போய் தாக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் செந்தூர் தாக்குதல்ல இருக்கக்கூடிய செய்தி.
அதோட நிப்பாட்டி இருந்திருக்கலாம்ல. அடுத்து ஒரு யுத்தத்துக்கே தயாரா இருந்தோம்ல, அப்புறம் யுத்தத்தை திடீர்னு நிப்பாட்டினோம்ல. அதையும் தவிர அடுத்து பிரதமர் கூறின ஒரு வார்த்தை ரொம்ப, இனிமேல் எப்படிப்பட்ட எத்தகைய பயங்கரவாத தாக்குதல் இனிமேல் நடந்தாலும் அதை யுத்தமாக எதிர்கொள்வோம்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட் ரிமார்க் கிடையாதுங்க. ஏன்னா பயங்கரவாத தாக்குதல் நடத்துறதுக்கு அவங்களுக்கு 2 கோடி ரூபாய் 3 கோடி ரூபாய் செலவழியும். ஒரு யுத்தத்தை நடத்துறதுக்கு நமக்கு ஒரு நாளைக்கு 1000 2000 கோடி ரூபாய் செலவழியும். அப்ப இது எந்த விதத்துல புத்திசாலித்தனம்? அதனால இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கு.
பட் ஒரு பாலிசிங்கிறது ஒண்ணு வேணும் தானே சார்? How to
policy வந்து அந்த இப்ப இந்த பயங்கரவாத தாக்குதலை மட்டும் போய் எந்த அட்டாக் நடத்துனாங்களோ அது மாதிரி ஒவ்வொரு தடவை அட்டாக் நடத்துவோம்னு சொன்னா I can understand. யுத்தம் முஸ்தி போடு யுத்தம் நடத்துவோம்னு சொல்றாரு. அதனால அது வந்து ஆமா, ஸோ that is not, அது வந்து ஒரு நாடு வந்து அப்படிப்பட்ட ஸ்டாண்டு எடுக்கக்கூடாது.
full fledged war சொல்றாரு.
அப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுக்கணும்னா நம்ம வந்து உடனடியாக பாகிஸ்தானை ஒண்ணுமில்லாம ஆகக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்கணும். ஆசாத் காஷ்மீரை மீட்கக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்கணும். ஆனா அவங்களுடைய இது வந்து ஏர்ஃபோர்ஸ் விமானங்கள் வந்து நம்ம விமானங்களை விட டெக்னிக்கலி திறமையானவங்கள் அப்படின்னு தான் இது வரைக்கும் தெரியப்பட்டிருக்கு. Then our air space is not secure for us அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு. ஏர்ஃபோர்ஸ் இது ஏர் ஸ்பேஸ் செக்யூரா இல்லாத பொழுதும் நம்ம வந்து இந்த தாக்குதல் நடத்தியிருக்கோம், மிசைல் தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தியிருக்கோம். ஆனா ரெண்டுமே நமக்கு தேவை. இது எல்லாத்துக்குமே பிரதமர் வந்து பதில் சொல்லணும். நான் இப்பயே சொல்றேங்க, இவர் எந்த பதிலும் சொல்ல மாட்டார். வெளிநாட்டு போயிட்டு வருவார், வந்து இங்க வந்து என்ன சொல்லுவார், நான் ரொம்ப பத்திரமா இருக்கோம், தேவையில்லாம கூக்குரலை கலப்புறாங்க, ஸ்பெசிஃபிக்கா போகாம ஜென்ரலிஸ்டா ஏதாவது பேசிட்டு போய் இவர் நாடாளுமன்றத்தை மதிக்கிறதே இல்லையே. பதவி ஏற்க வரும்போது நாடாளுமன்றத்தை படியை தொட்டு கும்பிட்டாரு, இது நம்முடைய தெய்வம் கோயிலாக்குனாரு. அந்த கோயிலுக்கு வர வேண்டிய நேரத்துல இவர் வர்றதே இல்லையே. ஒரு காலத்துல வாஜ்பாய் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த போதே ஒரு ஜோக் சொல்லுவாங்க, நம்முடைய வெளிநாட்டு அமைச்சர் உள்நாட்டில் இருக்க மாட்டாரா அப்படின்னு அந்நேரமே கேட்பாங்க. இன்னைக்கு நம்முடைய பிரதம மந்திரியே உள்நாட்டில் இருக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதா உண்மை.
பீகார் எலக்ட்ரல் ரோல்லையே இருந்த நிறைய இது இப்ப என்னுடைய குரூப்ல வந்து இன்னைக்கு ஒருத்தர் பதிவிட்டு இருந்தாரு. வீடியோ 3 வீடியோ காமிக்கிறாங்க. அதுல ஒரு வீடியோல வந்து ஃபார்ம்ஸ் அத்தனையும் ஒரு பிடிஓ ஆஃபீஸ்ல 7-8 அதிகாரிகள் உட்காந்து ஃபார்ம்ஸ் அத்தனையும் இது பண்றாங்க, ஃபில்அப் பண்றாங்க. அந்த எலக்ட்ரல் ரோல்ல உள்ளவருடைய பேரை வந்து இவங்க வந்து குத்துறாங்க, இவங்களே கையெழுத்து போடுறாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து ராணுவ அதிகாரி ஒருத்தர் வந்து சொல்றாரு, எங்க இது வந்து எங்களுக்கு இன்னும் ஃபார்ம்ஸே கொடுக்கல, ஆனா எங்க பேர்லாம் இருக்கு எப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு ஒருத்தவங்க செத்து போன என் குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களே எப்படி அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ராகுல் காந்தி மகாராஷ்டிராவை பத்தி சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை போல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பாக்குறதுக்கு தயார் இல்லைன்னா என்ன அர்த்தம்?
தப்பு இல்லை,
நடத்தும் போது டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸரா நான் நடத்தியிருக்கேன். முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஆல் பார்ட்டி மீட்டிங் ஒன்று நடத்தணும். அடுத்து கேண்டிடேட்ஸ் அத்தனை பேரையும் கூட்டும், ஒரே நேரத்துல கேண்டிடேட்ஸ் அத்தனை பேரையும் கூப்பிடணும். டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களுடைய குறைகளை கேட்கணும். அந்த குறைகள் வந்து நம்ம நியாயமான குறைகள் எல்லாமே நிவர்த்தி செய்யப்படும், என்ன ஸ்டெப் எடுத்திருக்கோம்னு உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லணும். அது மாதிரி சொல்லுவோம். நம்ம வந்து நியாயத்தை பண்ணதுக்கு அப்புறமும் சில பேர் கம்ப்ளைண்ட் பண்றதுங்கிறதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை.
அதை பத்தி கவலைப்பட வேண்டியது இல்லை.
ஆனா இன்னைக்கு ராகுல் காந்தி பண்ற எல்லா கம்ப்ளைண்ட்டுமே ஜென்யூனான கம்ப்ளைண்டா இருக்கே. இது என்ன எலெக்ஷன் கமிஷன், இவங்களுக்கு என்ன வந்து பொறுப்பு இருக்கு? அதுக்கு பதிலே சொல்றது இல்லை. இப்ப இன்னொன்னு என்னன்னா, யாராவது ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்க மேல கேஸ் போடு, இது ஒண்ணு. ராகுல் காந்தி மேல கேஸை போடு, என்ன பழக்கம் இதெல்லாம்? இது எல்லாம்
ராகுல் காந்தி மேல கேஸ் போட்டு அவரை பேச விடாம பண்றதும், பெயிலே தான் நீங்களே பெயில்ல தான் வெளியில இருக்கீங்க, எங்களுக்கு ஜெயில்னு சொல்லி நீங்க மிரட்டுறீங்களா அப்படின்னு ராகுல் காந்தி மேல ஒரு சார்ஜை வைக்கிறதும் டே டு டே அஃபேர்ஸ், தினந்தோறும் நடக்கக்கூடிய செய்திகளாக பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு, ராகுல் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆளும் தரப்புல இருந்து பதில் சொல்லாம ராகுல் காந்தியை திருப்பி தாக்குறாங்க. தொடர் தோல்விகள் உங்களுக்கு, நீங்க வந்ததுல இருந்து தோத்துக்கிட்டே இருக்கீங்க. 3 மக்களவை தேர்தல் தோத்துட்டீங்க, ஆட்சியை இழந்துட்டீங்க India ல. இது வந்து உங்களை தத்துவ வறுமைக்குள்ள தள்ளி இருக்குது அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அமைச்சர் அவர் வந்து சொல்றாரு. இப்போ ராகுல் காந்தி இருக்கக்கூடியது தத்துவ வளமையா தத்துவ வறுமையா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான டிபேட்டிங் பாயிண்டா மாறுது சார்.
அது தத்துவ வளமை மட்டும் அல்ல, தத்துவ இளமை கூட.
எப்படி பாக்க?
புதிய சிந்தனைகள் உதித்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் உண்மை.
இளமை கூட.
அடுத்து பாரதிய ஜனதா பார்ட்டி மறந்துட்டாங்களா? ரெண்டே ரெண்டு சீட் தான் பார்லிமெண்ட்ல ஒரு காலத்துல வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சியை பிடிச்சாங்கல்ல. இப்போ மூணாவது தேர்தலில் இவங்க வந்து தங்களுடைய பொசிஷனை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்கல்ல. காங்கிரஸ் வந்து BJP யுடைய பொசிஷன் கீழே போயிருக்குல்ல. ஓடம் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும், அவ்வளவு.
அது நீங்க ரெகுலரா சொல்றதுதான் சார். யூபியில இப்போது நடக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து உண்மைகளை மக்கள் அறிந்து கொள்வதற்கு உதவும்.
ஆமா,
அப்போது வந்து ஒரு நாள் உலகம் நீதி பெறும் மாதிரி அப்போ யூபி வந்து எல்லா விஷயங்களையும் லீட் பண்ணி போகும் அப்படின்னு
யூபி தான் எதிர்காலத்துல வந்து ஏழை எளியவருடைய எழுச்சிக்கு முக்கியமான ஒரு காரணியா இருக்க போகுது. இன்னைக்கு நேற்று நடக்க போறது, இன்னைக்கு நாளைக்கு நடக்க போறது இல்லை, ஆனா எதிர்காலத்துல அங்கதான் நடக்க போகுது.
நடக்க போகுது.
அப்படி நடக்கும்போதே India வில் வந்து ஜனநாயகம் வந்து வலுப்பெறும்.
இந்த கன்சால்டேஷன், ரிலீஜியஸ் கன்சால்டேஷன், அப்புறம் சோசியல் இன்ஜினியரிங், இது எதுவுமே ஒரு காலத்துல வேலை செய்யாது, பகுத்தறிவு மட்டும்தான் வேலை செய்வாங்க அப்படின்னு ஒரு புரிதல் வருது நீங்க சொல்லும் போது.
இல்ல, மக்களுடைய பகுத்தறிவு, மக்களுடைய புரிதல், நம்மளை வந்து மதத்தின் பேர்ல வந்து நம்மளை வந்து பெர்மனண்டா செகண்ட் ரேட் சிட்டிசன்ஸா வச்சிருக்காங்க அப்படின்னு பெரும்பான்மை இந்துக்கள் உணர்வாங்க. அந்நேரம் அவங்க தங்களை இந்துவா மட்டும் பார்க்க மாட்டாங்க. அந்நேரமும் அவங்க இந்துக்கள் தான். ஆனா சொல்லுவாங்க, இந்துக்கள்ங்கிற முறையில எனக்குடைய ரைட்ஸ் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க.
அந்நேரமும் அவங்க இந்துக்கள் தான் அப்படின்னு சொன்னீங்களே சார், அதுதான் ரொம்ப முக்கியமான இடம். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் பல அடையாளங்கள் இருக்கு.
ஆமா,
நீங்க என்ன ரிட்டையர்டு அதிகாரி, அதுக்கப்புறம் Tamilnadu ல இருக்கும்போது Tamilnadu ல இருந்து பிறந்து வளர்ந்ததால தமிழன் அப்படின்னு பல்வேறு அடையாளங்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் பல்வேறு அடையாளங்கள் இருக்கு. அதுல நீங்க ஒரே ஒரு அடையாளத்தை முதன்மைப்படுத்தி மற்ற அடையாளங்கள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி அந்த ஒரு அடையாளத்தின் மீது உணர்ச்சிகளை கட்டமைக்கிறதுல சக்சஸ்ஃபுல்லா இப்போ நடத்திட்டாங்க 10 வருஷத்துக்கு மேல. அது எதிர்காலத்துல இருக்காது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இருக்காது. இப்ப இந்த Tamilnadu பாருங்க, இப்ப பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் பக்தி ஜாஸ்தி ஆயிடுச்சு, கோயிலுக்கு அதிகமான ஆட்கள் போறாங்கன்னு பல பேர் பேசுறாங்க, நான் கேட்டிருக்கேன். ஆனா அந்த கோயிலுக்கு போறவங்க தங்களுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்காம இப்ப போறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கள பார்த்து யாரும் வந்து ஜாதியின் அடிப்படையில ஒருத்தர் வந்து மத்தவங்களை அர்ச்சகர் மாதிரி ஆளுங்க என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க முடியாது. இன்னைக்கு முந்தி சர்வசாதாரண அவர் பேசுவாங்க. அதனால வந்து பெரியார் என்ன சொன்னாரு, அவருக்கு வந்து எது இடைஞ்சல், அவருக்கு அவருடைய மிகப்பெரிய ஆயுதம் என்ன? சுயமரியாதை யாருக்கும் மறுக்கப்படக்கூடாது. நான் கடவுளை கும்பிட்டுட்டே என் சுயமரியாதை இழக்காம இருப்பேன்னா தாராளமா இருந்துக்கோ, அதை பத்தி என்ன இருக்கு?
இன்றைக்கு நீதிமன்றத்துல வரைக்கும் அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கல்ல சார், சாதியின் பெயரால் நீங்க ஒருவருடைய வழிபாட்டை மறுக்கக்கூடாது, வழிபாட்டு உரிமையை மறுக்கக்கூடாது, கோயில்கள்ல பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு நீதிமன்றம் வரைக்கும் சொல்றாங்க. நடைமுறையில இன்னும் பல இடங்கள்ல சிக்கல் இருக்குங்கிறது உண்மைதான். இப்ப நீதித்துறை தோத்து போச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா உடனே? இந்த சிஸ்டமிக்கா இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து சரியாவதற்கு காலம் எடுக்கிறது. ஈவன் 75 வருஷம் ஆச்சு, அமிர்த காலமும் நெருங்கிட்டு இருக்குது, இன்னும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரவில்லை அப்படிங்கிற யதார்த்தம் தானே சார். அந்த உண்மை தானே சுடுது.
ஆமாங்க, அந்த உண்மை சொல்லுது. ஆனா நான் என்ன பாக்குறேன், நான் 35 வருஷம் கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்திருக்கேன். நான் கவர்மெண்ட் சர்வீஸ் நுழையும் போது எப்படி இருந்தது சமுதாய நிலைமை எப்படி இருந்ததுன்னு பார்த்திருக்கேன். இன்னைக்கு சமுதாய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கேன். சமுதாயத்தில் நிறைய மாறுதல்கள் வந்திருக்கு. நம்முடைய பொருளாதார, சமுதாய, அரசியல் சிந்தனைகள்லையும் வந்து நிறைய மாறுதல் வந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்த வேகம் இல்லை, அது உண்மை. அது அந்த எதிர்பார்த்த வேகம் இல்லாம Tamilnadu டிலேயே நம்ம எதிர்பார்த்த வேகம் இல்லை. இன்னும் ஜாதி கொடுமைகள், ஜாதி இது என்னது கௌரவ கொலைகள் இதெல்லாம் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இது இல்லை.
ஆணவ கொலைகள்னு அதை இப்போ தமிழ்ல சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் சார். கௌரவம் என்ன இருக்கு அதுலன்னு.
ஆமா, அந்த ஆமா,
சாதி ஆணவ கொலைகள்.
அது உண்மையில சாதி ஆணவ கொலைகள் அது வந்து அதெல்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதே சமயம் அதை எதிர்த்த குரல்கள் வந்து இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்படி நடக்கும் பொழுதுதான் அதை எதிர்த்த குரல்கள், அதுதான் நமக்கு இருக்கிற மிகப்பெரிய வலிமைன்னு நான் நினைக்கிறேன். இந்த குரல்கள் ஓயாமல் இருக்கும் வரை ஒரு நாள் இந்த எதிர்மறை சக்திகள் எல்லாம் வந்து வலுவிழந்து போகும். அதுக்கு நாள் எடுக்கும். ஏன்னா இது 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து உதாரணமா வடமொழி வந்து நம்முடைய இதா இருக்கணும், டெம்பிள் லாங்குவேஜா இருக்கணும், கோயில் மொழியா இருக்கணும் அப்படின்னு பல்லவர் காலத்துல கொண்டு வரப்பட்டது. பல்லவர் காலத்துல கொண்டு வரப்பட்டது 1200 ஆண்டுகளாக இருக்கிறத நம்ம வந்து வெறும் 50 வருஷம் 60 வருஷத்துல ஒண்ணுமில்லாம ஆக்கிட முடியாது.
அது எப்படி சார் 5 வருஷத்துக்குள்ளேயே மாத்த வேண்டாமா? இல்ல 5 நாளைக்குள்ளேயே, பதவியேற்றதுக்கு அப்புறமே 5 நாளைக்குள்ளேயே மாத்த வேண்டாமா?
<laughs>
அதை ஒட்டி தான் சார் இங்க Tamilnadu ல AIADMK பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது சொல்லியிருக்கிறாரு, நாங்க என்ன ஆட்சியில பங்கு கொடுக்கறதுக்கு ஏமாளிகளா? நாங்க பெரும்பான்மை பெறுவோம், நாங்கள் தனியே தனியே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் ஏன் எந்த சூழல்ல சொல்றாரு, எதுக்காக சொல்றாரு, அவரை அப்படி சொல்வதற்கு ப்ரொவோக் பண்றது கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியா அல்லது எதிர்கட்சியாங்கிறது எல்லாமே விவாதத்துக்குரிய விஷயம். எனக்கு அடிப்படையில ஒரு கேள்வி முதல்ல வருது, அந்த கூட்டணியில பங்கு கொடுத்தா, ஆட்சியில பங்கு கொடுத்தா அவருக்கு பேர் ஏமாளியா? 77ல இருந்து 2011 வரைக்கும், 77ல இருந்து 2011 வரைக்கும் எத்தனை தேர்தல்கள், எவ்வளவு வருஷம், 35 வருஷம் கிட்டத்தட்ட. ஜோதிபாசு, புத்ததேவ் எல்லாம் ஏமாளிகளா
அது மன்மோகன் சிங் ஏமாளியா, நரசிம்மராவ் ஏமாளியா, வாஜ்பாய் ஏமாளியா? கூட்டணியை அமைச்சா அதுக்கு பேர் ஏமாளித்தனம் கிடையாது. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்தின் சுகம் எங்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும்னு சொல்றாரு. அவ்வளவுதான். மக்கள் நன்மைக்காக இதை செய்யணும்னு அவர் அதை பத்தி பேசவே இல்லை. மக்கள் நன்மையை பத்தி பேசவே இல்லை. ஆட்சி அதனுடைய அதிகாரம், அதுல பங்கு கிடையாது, அதுதான் சொல்ல வர்றாரு.
சொல்லுவாரு இவர்.
சரி, இப்ப ஏன் இப்படி பேசுறாரு சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க சார்.
இல்ல, இப்ப ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னா, பொறுத்தது போதும் மனோகரா பொங்கி எழுதுன்னு தனக்கு தானே சொல்லிட்டாரு. ஏன் சொல்ல வச்சது யாரு? இங்க வசந்த சேனை யாரும் இல்லை, annamalai இருக்கிறாரு. அவர் வந்துதான் திரும்ப திரும்ப இவர் முதல்ல ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி annamalai தலைவரானதுக்கு அப்புறம் இவரை திரும்ப திரும்ப இது பண்ணிக்கிட்டே இருந்தார், பிரிக் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ப்ரொவோக்
ஆமா, ப்ரோவோக் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
பண்ணிட்டே
அதனாலதான் இவர் வந்து சொன்னாரு, எங்களுக்கு நாங்க டெல்லியில தான் போய் கேட்கணும், இவரை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டியதுன்னு சொன்னாரு. அவர் இப்ப நீக்கினால்தான் கூட்டணின்னு இவர் சொன்னது நிஜம்தான், அது சந்தேகமே கிடையாது. அப்ப அவர் இன்னைக்கு சும்மா இருப்பாரா? அவருடைய பங்கு அவர் பண்ணணும். அவர் இப்ப ரொம்ப கிளீனா வந்து ஆரம்பத்திலிருந்தே டெல்லியில சொல்லிட்டு இருக்காரு, அண்ணா இவர் வந்து EPS வந்து நம்பருக்குரியவர் இல்லை, நம்மளை டிஷ் பண்ணுவாரு, 2029 இவர் நம்மளை டிஷ் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னைக்கே இவர் எப்படிப்பட்டவர்னு காமிக்கணும். இந்த கேம்ல இந்த வார்த்தையை அவர் சொன்னது வந்து annamalaiக்கான வெற்றி.
இந்த வார்த்தையை வந்து இன்னைக்கு EPS சொன்னது வந்து annamalaiக்கான வெற்றி. இவர் இப்படி பேச வச்சுட்டாரு. அடுத்து இதுல இவர் நிலைச்சு நின்னாருன்னா இது இவருடைய வெற்றி, EPS உடைய வெற்றி. நிலைச்சு நிப்பாரா பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் இன்னைக்கு ஒரு சொல் நாளைக்கு ஒரு சொல்னு சொல்லி இவர் இருந்திருக்கிறாரு, நம்ம பார்த்திருக்கிறோம். இதுல இவர் நிலைச்சு நிப்பாரா? நின்னாருன்னா வரவேற்க தகுந்ததுதான்.
நின்னார்னா வரவேற்க தகுந்ததுதான். ஆனா அவருக்கு இதுதானே சார் ஃபைட்டு. எடப்பாடி பழனிசாமிக்கு Tamilnadu சட்டப்பேரவை தேர்தல் தான் முதன்மையானது, மக்களவை தேர்தல் அவருக்கு முதன்மையானது இல்லை.
ஆமா
அப்போ மனமொப்பி இரண்டு கட்சிகளும் இதுல எடப்பாடி பழனிசாமிக்காக நாங்க முழுமுச்சா வேலை செய்யறோம், 29ல எங்களுக்காக நீங்க வேலை செய்யுங்கிற மாதிரி ஒரு ஒப்புதல், அதாவது கலைஞருக்கும் இந்திராவுக்கும் வந்த மாதிரியான ஒரு நெருக்கம் இவர்களுக்குள்ள வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனா அப்படி இல்லை, மியூச்சுவல் மிஸ்ட்ரஸ்ட் தான் இருக்கு. பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் நம்பிக்கை
ஆமா, நம்பிக்கை இல்லாம. அதாவது இன்னொன்னு என்னன்னா, இது annamalaiயுடைய சொற்கள் மட்டும் இல்லையே, அமித்ஷாவுடைய சொற்களை annamalai வேக வேகமாக பேசுகிறார், அவ்வளவுதானே.
இல்லாமலே தான் இருக்கு. ஆமா, நயினார் நாகேந்திரனே ஒரு இடத்துல பேசும்போது 26 நமக்கான தேர்தல் இல்ல, நமக்கு அது முக்கியம் இல்ல, நமக்கு 29 தான் முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்லைங்க, அப்படி 26 இவங்களுக்கு முக்கியம் இல்லைன்னா 29 இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அந்நேரம் 26ல ADMK முழு மூச்சோட இவங்க சப்போர்ட் பண்ணா தானே 29ல அவங்க இவங்களுக்கு முழு மூச்சோட சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஆமா, சப்போர்ட் பண்ணுவாங்க.
அந்த பேச்சே இல்லையே. இதெல்லாம் வந்து BJP டிப். இந்த ஆர்எஸ்எஸும் BJPயும், ஆர்எஸ்எஸ் வந்து ரிசர்வேஷன் வந்து தேவையில்லாதுன்னு சொல்லுவாங்க. உடனடியா BJP வந்து இன்னைக்கு உள்ள சிஸ்டத்தை நாங்க மாற்ற மாட்டோம்னு சொல்லுவாங்க. இப்படி மாறி மாறி பேசுவாங்களே, அதே மாதிரி இவர் ஒரு பேச்சு பேசுறாரு, நயினார் ஒரு பேச்சு பேசுறாரு, annamalai அதற்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டா பேசிட்டு இருக்காரு. இவர் முதல்ல பேசின பேச்சுல இருந்து தடம் மாறி விட்டார் அமித்ஷாங்கிறது உண்மை. முதல்ல வந்து ADMK தான் லீடிங் பார்ட்டின்னு சொன்னாரு. அடுத்து வந்து இவர் தான் EPS தான் முதலமைச்சர்னு சொன்னாரு. ஆனா அடுத்து வந்து என்ன சொல்றாரு, என்டிஏல இருந்து முதலமைச்சர் ADMK சேர்ந்த ஒருவர் என்டிஏல இருந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்னு சொன்னாரு. அப்ப EPSக்கு வந்து அடிப்படையா ஆட்டம் காண்ற மாதிரி அவரே பேசிட்டார் அமித்ஷா. அந்த பேச்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அமித்ஷா வந்து பின்வாங்கல. அப்ப இவருக்கு வந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால இந்த பேச்சு பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்னொன்னு, அப்படி பேசுனதுக்கு அப்புறம் he may be sending a message, நாங்க இல்லாம நீங்க DMK என்ன செஞ்சிட முடியும், எங்களே இது மாதிரி பேசிக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம், அப்ப இதுல வந்து நீங்க ஒரு தெளிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கலாம். எல்லாத்துலயும் எனக்கு என்ன சந்தேகம்னா, சில அச்சங்களுக்கு உட்பட்டு இருக்கிறார் EPSன்னு பொதுவா பேசப்படுது. அந்த அச்சங்களுக்கு உட்படாமல் தைரியமா இருந்தாருன்னா இன்னைக்கு சொன்ன ஸ்டாண்ட்லயே அவர் நிற்பாரு. அப்படி இல்லைன்னா அந்த இன்னைக்கு சொன்ன ஸ்டாண்ட்லயே இவர் நின்னாருன்னா தேர்தல் நெருங்குற சமயத்துல BJP தான் விட்டு கொடுக்க வேண்டியது, இவர் விட்டு கொடுக்க வேண்டியதில்லை.
நான் வந்து ஒரு வைல்டு கெஸ் சார், அவர் அச்சப்படல, அச்சம் தவிர்த்துட்டாரோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருந்தே வேறு ஒரு தலைமை, வேற சில தலைவர்கள், அல்லது பாஜகவை வழிநடத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய வேறு சில தலைவர்கள் ஏதேனும் சிக்னல் கொடுத்திருக்காங்களா? இந்த தலைமை வந்து 29ல நீடிக்காது, அவர்களை முன்வைத்து நாம் தேர்தலை சந்திக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் சிக்னல் கொடுத்திருக்காங்களா? அதனால இப்ப வந்து குளிர் விட்டு போச்சா அவருக்கு இவங்களை பார்த்து அப்படின்ற ஒரு வைல்டு கெஸ், உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லை.
அரசியல் அது மாதிரி யூகிக்கிறது வந்து எந்த தவறும் இல்லை. ஆனா நான் அந்த மாதிரி யூகம் பண்ண மாட்டேன், உங்களுக்கு தெரியும், நான் பண்ண மாட்டேன்.
நீங்க ஆமா ஆமா
ஆனா அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்னு கண்டிப்பா சொல்லுவேன். யாரு யாரு கூட வேணாலும் அவங்க வந்து கூட்டு சேரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். இன்றைக்கு இருக்கிறவங்க பிரிஞ்சு போவாங்க, எதிர்பார்க்காம உள்ளவங்க பிரிஞ்சு போகலாம், இது எல்லாமே அரசியல்ல நடக்கலாம். ஆனா இன்னைக்கு என்ன நம்ம கையில இருக்கோ, பேசிஸா என்ன பேசியிருக்காங்களோ அந்த அடிப்படையில் மட்டும்தான் நான் பேசுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நான் நினைக்கிறேன் இவர் வந்து அதாவதுங்க தினகரனையும் OPS-ஐயும் சசிகலாவையும் முதல்ல இங்க உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க நினைச்சாங்க BJP. அதுல இவர் ரொம்ப உறுதியா இருந்துட்டாரு, நோ முடியாது. ஏன்னா அதுல வந்து அவங்க வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவருடைய தலைமை பதவியை ADMK காலி பண்ணிடும், BJP காலி பண்ண வேண்டிய தேவையில்லை, அது இவருக்கு தெரியும். அதனால அதுல உறுதியா நின்ட்டார். அப்படி பேச்சு பேசுறீங்கன்னா உங்க அதனாலதான் இந்த கூட்டணி தாமதமானது காரணமே அதுதான். இவ்வளவு நாள் கழிச்சு இந்த கூட்டணி ஏற்படுறதுக்கு காரணமே அதுதான். இப்ப அடுத்து இவருக்கு வந்து சோதனை என்னன்னா, இது மாதிரி NDA வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றது, அடுத்து கூட்டணி ஆட்சி அமையும்னு சொல்றது, இது எல்லாம் இவருக்கு தெரியுது. நம்ம இதுல உறுதியா பேசலைன்னா நம்ம தொண்டர்கள் நம்மகிட்ட நம்பிக்கை இழந்துருவாங்க. அப்ப தொண்டர்களுடைய நம்பிக்கையை காப்பாத்துறதுக்கும் தக்க வச்சுக்கிறதுக்கும் இவருடைய பேசித்தான் தீரணும். அந்த ஸ்டாண்ட்ல தான் கடைசி வரைக்கும் நிக்கணும். அந்த ஸ்டாண்ட்ல கடைசி வரைக்கும் நிக்கலைன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன வேணாலும் நடக்கலாம்.
இந்த ஸ்டாண்டை எடுத்தா எலெக்ஷனுக்கு முன்னாடியே என்ன வேணுமானாலும் நடக்கலாம்ல.
நடக்கலாம். ஆமா,
அப்படி இருக்கும்போது பேச முடியுமா? அந்த ஒரு அச்சுறுத்தல் இருக்கிற சமயத்துல பேச முடியுமாங்கிறதுலாம்.
அதுங்க with your back to the வால்ங்கிற position வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ரைட்.
இன்னைக்கு அவர் அந்த நிலையில தான் கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
தாக்குண்டால் புழு கூட தரைவிட்டு துள்ளும்.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான போல்டு ஸ்டெப்பா எனக்கு ஒரு செய்தி பட்டுது சார், அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன் சார். 3 எம்எல்ஏக்கள், 5 எம்எல்ஏக்கள் இருக்காங்க, 3 எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு டாக்டர் ராமதாஸ். இந்த கட்சியை விட்டு நீக்கும் வேலையை எந்த கட்சி தலைமையும் செய்யாது. ஏன்னா அசம்பிளிக்குள்ள அது வந்து ஒரே பார்ட்டியாகவும் வெளியில பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுக்குள்ளதான் போவாங்க. ஒருவேளை இது 5வது ஆண்டுக்குள்ள போனதுனால அந்த முடிவுக்கு போறாரா, இல்ல போல்டா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா ஒரு நடவடிக்கையை டாக்டர் எடுத்துட்டாராங்கிறதும் தெரியல. 3 எம்எல்ஏக்களை கட்சியிலிருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது பெரும்பான்மையை நீக்கிறாரு.
ஆமா. இப்ப இங்க இவங்க ரெண்டு பேருக்கு இடையில, தகப்பனாருக்கும் மகனுக்கு இடையில நடக்கிறதுன்னா who to blink first, யார் முதல்ல வந்து தலை குனிவார்கள். அதுல ராமதாஸ் ஐயா இன்னைக்கு வரைக்கும் வந்து கொஞ்சம் கூட தலை குனிற சாயலையே காமிக்கல. அன்புமணி வந்து இன்னும் ராமதாஸ் ஐயா பேரை தான் சொல்றாரு, அவர் தான் நம்மளை உருவாக்குனாருன்னு சொல்றாரு, அவருடைய கொள்கைகளை பின்பற்றணும்லாம் சொல்லிட்டு தான் இருக்காரு. ஆனா இவர் அது மாதிரி வந்து சொல்லலை. என்னுடைய பேரையே போட்டுக்கிடக்கூடாது, இனிஷியல் ஒன்று போட்டுக்கோ அப்படிங்கிற அளவுக்கு போயிருச்சு. ஆனா இது எல்லாத்துலயும் வந்து எனக்கு ஒரு கேள்வி வருதுங்க, ஒரு குடும்பத்துக்காக பாட்டாளி மக்கள் கட்சி, அதை பத்தி பாமக ஆளுங்க சிந்திக்கவே மாட்டேங்கிறாங்க. குடும்பத்துல ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா அவங்களுடைய என்ன காரணத்துக்காக சண்டை போட்டாங்கன்னு வெளியில சொல்லிட்டு.
இல்ல சார், அது அஜித் பவார் எப்படி சரத்பவார் பெயரை சொல்லிக்கிட்டே எல்லா வேலையையும் செய்தாரோ அதே மாதிரிதான் இப்ப அன்புமணி டாக்டர் ராமதாஸ் பெயரை சொல்லிட்டே தான் எல்லா வேலையும் செய்யற மாதிரி தெரியுது.
ஆமா ஆமா, அன்புமணி BJP பக்கம் நிச்சயமா இருக்கிறார், there is no doubt about it.
இருக்கிறாரு,
Ramadoss ஐயாவும் BJP பக்கம் போக மாட்டார் இல்ல, BJP கூட இருந்தவங்க தானே, இவங்களும் வந்து விவசாய சட்டத்துல எல்லாம் அந்த ஆதரிச்சு ஓட்டு போட்டவங்க தானே.
இருந்தவங்க தான்.
ஆனா அவர் வந்து இன்னும் ஹார்டு நெகோசியேஷனுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு நினைக்கிறார். ஒருவேளை அரசியல் ரீதியா இது ஒரு மன வேறுபாடு ரெண்டு பேருக்கு இடையில. குடும்ப வேறுபாடு, அவருடைய மகள் வைத்து பேரனை வந்து இத இளைஞரணி தலைவராக போட்டது வந்து இவருக்கு வந்து தனக்கு எதிராக கத்தி சீவ கம்பு சீவப்படுகிறதுன்னு சொல்லி இவர் நினைக்கிறாரு. அதனால வந்து அதை எதிர்க்கிறாரு. அதனால இது வந்து power struggle but from within the ஃபேமிலிங்கிறது உண்மை. நான் சொல்றதெல்லாம் ஒரு ஃபேமிலிக்காக வேண்டி ஒரு கட்சியை வந்து தன்னை பலி கொடுத்து கொள்ளக்கூடாது. ஆனா அந்த கட்சியில யாருக்கும் அந்த தைரியம் இல்லை. இப்ப இந்த கட்சியில வந்து முக்கியமா இருக்கிறவங்க இத்தனை ஆண்டுகளாக கட்சிக்காக உயிரை கொடுத்தவங்க கட்சியில வந்து ஒன்னா சேர்ந்து ஒரு அறிக்கை விடுறாங்கன்னு வைங்க. உங்க ரெண்டு பேரும் பிரச்சனையை தீர்த்துங்க, அல்லது கட்சியில இருந்து ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒதுங்கிருங்க, கட்சி முக்கியமானதுன்னு சொல்றாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா அப்படிப்பட்ட தைரியம் யாருக்கும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
லீடர்ஷிப் கிரைசிஸ் இருக்குல்ல சார், லீடர்ஷிப் அந்த ஃபேமிலியில இருந்து அவங்க ரெண்டு பேர் தான் லீடர்ஸ்னு ஆயிடுச்சு.
ஆமா ஆமா
அதனால அப்படி சால்வ் பண்ண முடியாது. நீங்க கூட்டு தலைமை அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அமைப்புக்குள்ள எவால்வ் ஆகி இருந்ததுன்னா நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்களை பார்க்க முடியும்.
ஆமா
ஐயா என்ன சொல்கிறாரோ அதை கேட்கிறோம், அதுதான் எங்களுடைய பண்பே, அதுதான் அமைப்பினுடைய வலிமையும் அதுதான் அப்படின்னு தான் சொல்றாங்க. தலைமை என்றாலே அது வந்து ஒரு விசுவாசமான தொண்டர்கள், டெமோக்ராட்டிக்கான அமைப்புங்கிறதே கிடையாது, விசுவாசமான தொண்டர்கள் அப்படிங்கிறது தான் தலைமைன்னு ஆயிடுச்சு.
கிடையாது.
பொதுவாகவே எல்லா இடங்கள்லயும் கட்சி எல்லாமே அப்படிதான் இருக்கு. கட்சி மட்டும் இல்ல, அலுவலகம் வரைக்கும் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கு சார். அதனால இங்க மாற்று கருத்து, விவாதம், விவாதத்துக்கு பிறகு ஒரு முடிவு, முடிவை எல்லாரும் சேர்ந்து அமல்படுத்துறது அப்படிங்கிற ஒரு சிஸ்டமிக் பண்பு, ஒரு உயர்ந்த பண்புங்கிறது இப்ப எங்கேயுமே நடைமுறையில இருக்கிற மாதிரி தெரியல.
ஆமா ஆமா இல்ல.
இல்ல. அதனால ஹார்ட் மேன் அவுட் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி பேசுறவங்க ஒதுங்கி நிற்க வேண்டியதுதான், நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு.
ஆமா ஆமா அதுதான் நடக்குது.
ஓகே, ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.